வணக்கம். 2017 ஆகஸ்ட் மாதம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு, மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிரன், நான்காம் இடத்திலே சூரியன் புதன் செவ்வாய், ஐந்தாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்திலே குரு, எட்டாம் இடத்திலே சனி, 11ஆம் இடத்திலே கேது ஆரம்பத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார்கள். இம்மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்கின்ற காலத்தால் அவர்களும் இடமாறுவதற்கான சந்தர்ப்பங்களும் இம்மாதங்களில் உண்டு. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய பொது பலன்களை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே சகாயஸ்தானத்தில் இருப்பது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்திலே சுக்கிரன் இருப்பது உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டு. நான்காம் இடத்திலே சூரியன் புதன் செவ்வாய் இருக்கக்கூடிய காலங்களிலே இம்மாதம் ஒரு சிலருக்கு இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு, பழைய பொருட்களை கொடுத்து புதிய பொருட்கள் வாங்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டு. மூன்றாம் இடத்திலே சுக்கிரன், சகோதர சகோதரிகளால் நற்பலங்கள், அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அவர்களுக்கு நடக்க வேண்டிய காலம். வேலை இல்லாத அவர்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் இம்மாதங்களிலே அமையும். மாதத்தின் ஆரம்பத்திலே ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கூட அவர் பிற்பகுதியிலே அல்லது மத்தியம மாதத்திலே அவர் நான்காம் இடத்திற்கு பயிற்சியாவது ஓரளவுக்கு சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். நான்காம் இடம் ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்பு மாதங்கள் அமையும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் புதிய காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டியில் அல்லது ஸ்கூலில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. ஆரம்பத்தில் 5ல் ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. ஆறாம் இடத்துல குரு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த வேலையில் முன்னேற்றம், அந்த வேலையின் மூலமாக ஒரு சிலருக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு அத்தனையுமே இம்மாதங்களில் ஒரு சிலருக்கு அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான மாதம் தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவலால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டிய காலம். அதே சமயத்தில் நான்காம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் எல்லாம் சஞ்சாரம், அதன் காரணமாக உங்களுக்கு வருமானங்கள் ஓரளவுக்கு அதிகரிக்க வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு மேலே படிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு சுமாராகவே இருந்து வர வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதே சமயத்திலே உங்களுடைய லக்னத்திற்கு 2, 7 கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சொந்தமாகவோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடையோ பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு காலங்களில் உருவாகும். பார்ட்னர் லாபம் அடைந்தால் கூட உங்களுக்கும் வருமானங்கள் உண்டு.
மூன்றாம் இடம் சிறுதொழில் சுயதொழில் பண்ணக்கூடிய ஸ்தானமாக இருப்பதால் அதுவும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகளில் வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 8ல் சனி சஞ்சாரம். வெஹிக்கிள்ஸில் போக்குவரத்துக்களை எச்சரிக்கையாக இருக்கணும். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் அப்பாவுக்கு ஒரு நல்ல மருத்துவரை பார்க்க வேண்டிய காலங்கள் உண்டு. அரசாங்கத்தால் சம் பிரச்சனைகள் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு உண்டு. அதனால் கவர்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 11ஆம் இடத்துல கேது, நண்பர்களால் சகாயம். குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு நற்பலங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்துல குரு. இந்த காலகட்டத்தில் நம்ம லோன் அப்ளை பண்ணால் லோன் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். அதிக அளவில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஏன்னா 12ஆம் அதிபதியாக 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால வைத்திய செலவுகள் அல்லது விரயங்கள், நஷ்டங்கள் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் இம்மாதம் அதிகரிக்க வேண்டிய காலங்கள் உண்டு. மொத்தத்தில் 5ஆம் இடத்துல ராகு, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், அவர்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். லவ் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகாத காலகட்டங்களில் மாதங்களில் இருக்க வேண்டிய காலங்கள் அத்தனையுமே மாதங்களில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலத்தையும் குல தெய்வத்தினுடைய அனுகூலத்தையும் கூட்ட வேண்டிய காலங்கள் உண்டு. மொத்தத்திலே மாதம் ஓரளவுக்கு சுமாரான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையினால் 5ல் ராகு, அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இம்மாதம் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் புத்த பகவானை வணங்கி வர நற்பலங்கள் ஏற்படும். அதோடு கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால விநாயகருடைய அனுகூலம், விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வணங்கி வர கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.